சீடர் ஒருவர் ஓஷோவிடம் கேட்ட கேள்வி: கடவுள் உண்மையிலேயே இருக்கிறாரா? தயவு செய்து விளக்கமாக கூறவும். அதற்கு ஓஷோ அவர்களின் பதில்: இந்த கேள்விக்கு பதில் சொல்லி அலுத்து போய்விட்டது. மின்சாரம் என்றால் என்ன? உயிர் என்றால் என்ன? மறுபிறப்பு எப்படி ஏற்படுகிறது? இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்பதற்கு யாராவது இதுதான் என்று முடிவாக நிரூபிக்க முடிந்தால் கடவுள் உண்டா இல்லையா என்பதையும் நிரூபிக்க முடியும். மேற் சொல்லியவற்றை சற்று ஆழ்ந்து பாருங்கள். எல்லாமே இயக்கம்தான், அதாவது ப்ராசஸ். எதுவுமே ஒரு பொருளாக, அதாவது ஆப்ஜெக்டாக கிடையாது. ஆகவே கடவுள் என்பதும் ஒரு இயக்கம்தான். அது உயிரற்ற பொருட்களில், அதாவது இன்அனிமேட் ஆப்ஜெக்ட்ஸில் உறக்கமாக இருக்கிறது. உயிர் பொருட்களில், அதாவது அனிமேட் ஆப்ஜெக்ட்ஸில் உயிராக, பிரஞ்சையாக, உணர்வாக, சக்தியாக இருக்கிறது. இயக்கம் என்று வரும்போது மேடு, பள்ளம், இன்பம், துன்பம், பகல், இருட்டு, ஆண், பெண் என்று மாறுபட்டு இயங்குகிறது. அப்போதுதான் அது ஒரு இயக்கமாக இருக்க முடியும். ஆகவேதான் நான் உங்கள் உள்ளே உள்ள உயிர் தன்மையை வணங்குங்கள் என்று கூறுகிறேன். கடவுள் உங்களுக்குள்ளே உங்களோடு மிக நெருக்கமாக இருக்கிறார். அதை நீங்கள் வெளியே தேடுவது முட்டாள்தனம் இல்லையா? மதவாதிகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். ஆகவே கடவுள் இருக்கிறார் என்பதற்கு ஆதாரம் ஒரு செயலோடு அது சம்பந்தப்படும் போதுதான் தெரியும். மின்சாரம் இருப்பதற்கு ஆதாரம் அது செயல் வடிவம் பெறும்போதுதான் விளங்கும். அதாவது டிவி, ரேடியோ, மோட்டார் போன்றவை ஓடுதல். கடவுள் உங்களிடம் உணர்வாக, கான்சியஸ்னஸாக இருக்கிறார். ஹெய்சன்பெர்க் என்ற ஒரு ஜெர்மன் விஞ்ஞானியின் நிலையாமை தத்துவம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர் கூறுவது, அணுவில் உள்ள மூலக்கூறுகள் ஒரு சமயம் பொருளாகவும் மறு சமயம் அலையாகவும் இன்னொரு சமயம் பொருளாகவும் அலையாகவும் மறு சமயம் எதுவுமே இல்லாமலும் நத்திங்காக இருக்கிறது என்று கூறுகிறார். இதுவே கடவுள் தத்துவத்திற்கும் பொருந்தும். கடவுள் ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்கிறார். அதனால்தான் மனிதன் மண்டையை போட்டு உடைத்து கொள்கிறான். இதில் புத்தர் அந்த ஒன்றுமற்ற தன்மையை, the great நத்திங்கை வற்புறுத்துகிறார். மதங்கள் பொருட்களை வலியுறுத்துகின்றன. ஆத்திகர்களும் யோகிகளும் ஞானிகளும் அலையை வற்புறுத்துகிறார்கள்.
நாத்திகன் அலையையும் பொருளையும் பார்த்து புரியாமல் தவிக்கிறான். இதை ஆழ்ந்து புரிந்து கொண்ட ஒருவன் இப்படிப்பட்ட அபத்தமான கேள்விகளை கேட்டுக்கொண்டு தன் வாழ்நாளை வீணடிக்க மாட்டான். மனிதன் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதே ஒருவருக்கொருவர் அன்பும் கருணையும் கொண்டு உதவி செய்து கொண்டு ஆனந்தமாக சிரித்து வாழவே, வேறு எதற்காகவும் இல்லை. பிறகு அவன் தன்னைத்தானே அறிந்து கொண்டு ஞானத்தை அடைய வேண்டும்.